அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்கள் உங்களுடைய வாழ்வில் தொடர் தோல்வியா, வெற்றி கிடைக்கவில்லையா? தனுசு ராசிக்காரர்கள் ஒரு ஐந்து நிமிடம் ஒதுக்கி இந்த பதிவை பாருங்கள். உறுதியாகவே உங்களுடைய வாழ்வில் மாற்றம் கிடைப்பதோடு மட்டுமல்லாது வெற்றிக்கான வலுவான காரணம் கிடைப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அனாதிபதியும் தைரியாதிபதியுமாக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெறும் அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. மிகவும் வலுவாக தனுசு ராசிக்காரர்களுக்கு திருக்கணிதத்தின்படி சுகஸ்தானத்திலும் வாக்கியத்தின்படி தைரியஸ்தானத்திலும் பலம் வரக்கூடிய சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெறுவதால் நிறைந்த நன்மை உண்டு. ராசியின் அதிபதியான குருவிற்கு சமகிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருப்பவர்தான் சனி பகவான். அவர் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறும் இந்த தருணம் என்பது உறுதியாகவே அதிரடியான மாற்றங்களை மிகவும் சிறப்பானதாக மாற்றி கொடுக்கக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். பல்வேறு வகையான பிரச்சனைகளில் நல்ல தீர்வு காண்பதோடு மட்டுமல்லாது முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் தருணமாக அமையும். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிக அதிரடியான மாற்றத்தை ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஏற்படுத்துகிறாருங்க. அஷ்டமத்தில் அதிசாரமாக உச்சம் பெற்ற சூழலில் வக்ரகதியில் திரும்பி சப்தமத்தை நோக்கி நகர்கிறார். ராசியின் ஆதர் வக்ரம் பெறுவது சாதகமற்ற அமைப்புதான். ஆனால் அவர் அஷ்டமத்திலிருந்து வக்ரம் பெறுவதால் சிறப்பான மாறுதல் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. தனுசு ராசிக்காரர்களுக்கு சுகஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தி பெறும் சனியின் அமைப்பாலும் அதிரடியான மாற்றங்கள் உறுதியாகவே உங்களுடைய வாழ்வில் உங்களது வயதிற்கு ஏற்றவாறு உங்களுடைய வெற்றிக்கான வலுவான காரணத்தை இந்த தருணத்தில் ஜீவனக்காரகரான சனி பகவான் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக வெற்றிக்கே உரித்தான மூன்றில் தனது சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் ராகு வலம் வருகிறார். ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் கேது வலம் வருகிறார். நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு முன்னேற்றத்தை எட்டிப்பாக மாற்றிக் கொடுக்கும் சிறப்பான தருணமாக உருவாக்குகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிகவும் வலுவாக சுக்கிரனை பொறுத்தவரைக்கும் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் வலம் வருகிறார். இந்த மாதத்தின் பிற்பகுதியில் விரயத்தில் நுழைகிறார். அதே போன்றுதான் வித்யாகரகரான புதனும் விரயத்தில் நுழைகிறார். இந்த மாதத்தின் துவக்கத்தில் இருந்தே மிக வலுவாக உஷ்ண கிரகமான சூரியன் லாபத்தில் வலம் வந்த சூழலில் விரயத்தில் நுழைகிறார். மூன்று கிரகநிலைகள் விரயத்தில் வலம் வரும் இந்த தருணம் என்பது அதிரடியாகவே முக்கூட்டு கிரகங்கள் ஒன்றிணைந்திருப்பதால் வீண் விரய செலவுகளை சுப விரயங்களாக மாற்றக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வரப்போகிறது. அதோடு மட்டுமல்லாது விரயாதிபதியான செவ்வாயும் அங்கு ஆட்சி பலம் பெற்று வலம் வருகிறார். இந்த மாதத்தின் இறுதியில் அங்கிருந்து அவர் விலகுவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகளை சந்திக்கும் சிறப்பான தருணமாக அமைய போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை தனுசு ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் விரயத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த மாதத்தின் இறுதியில் மிக வலுவாக ஜென்மராசிக்குள் நுழைகிறார். விரயாதிபதியான செவ்வாய் ஜென்மராசிக்குள் வருவதால் நிறைந்த மாறுதல் உண்டு. சந்திரன் பல இடங்களில் மாறி மாறி வலம் வருகிறார். இப்படி நவகிரக நிலைகளின் அமைப்பும் இருக்கக்கூடிய இந்த வேளையில் உறுதியாக எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றி கிடைக்கவில்லை, தடை தாமதம், சிக்கல், சிரமம்தான் என்று இருக்கிறது என்னுடைய வாழ்வில் என்று நினைக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அவை அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு வெற்றிக்கான நல்ல வாய்ப்புகளை வலுவாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் கிரகநிலைகள் வலம் வருவதால் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள், சிரமங்கள் போன்றவை அனைத்தும் விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கும் அற்புதமான தருணமாக இந்த வேளை அமையப் போகிறது. எனவே சரியாக தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மகிழ்ச்சியும் மனநிறைவும் நிறைவாக உங்களை தேடி வரும். குடும்பத்தில் பல்வேறு வகையான காரியங்களை திருப்திகரமாகவும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் என பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை மிகவும் சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. சொந்த வீடு அமைவதற்கான நல்ல யோகம் இந்த தருணத்தில் வலுவாக உங்களை தேடி வருகிறது. திருமண தடை நீங்கி திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் போன்றவை நிறைவாக அமைவதற்கான சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. தவறவிடாமல் தனுசு ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நெருக்கடிகள், சிரமங்களை தவிர்ப்பதோடு மட்டுமல்லாது முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த தருணத்தில் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உங்களை தேடி வருகிறது. ஓய்வில்லாமல் உழைக்கக்கூடிய உங்களது உழைப்பிற்கு நல்ல பலன் நிறைவாக கிடைக்கும். இந்த தருணத்தில் மனதிற்கு திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் பல பணிகள் செம்மையாக அமைவதோடு மட்டுமல்லாது எதிர்பாராத ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. சிறு முயற்சியிலே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்பும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் சிறப்பான தருணமாக உறுதியாகவே அமைய போகிறது. சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள், சிரமங்கள் அனைத்தும் விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் இந்த தருணத்தில் எளிதில் உங்களை தேடி வரக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் மிக பெரிய அளவில் சாதகமாக அமைவதோடு பிரபல நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டு பணியாற்றக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைப்பதால் இந்த தருணத்தில் மிக சிறப்பான முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக உங்களை தேடி வரப்போகிறது. எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதை கனக்கச்சிதமாக செய்வதால் தொழில்துறை, வியாபாரத்துறை, உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இரட்டிப்பு நன்மை உண்டு. மத்திய மாநில அரசின் சலுகைகள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சாதகமாக கைகூடும். இந்த தருணத்தில் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதோடு எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் கனக்கச்சிதமாகவும் எளிதில் வெற்றிகரமாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் கிடைப்பதோடு வெற்றிக்கான நல்ல வாய்ப்பும் உறுதியாக சிறப்பான தருணம் கிடைக்கும் அற்புதமான வேலையாகவும் இந்த தருணம் அமைய போகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியான முறையில் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கலைத்துறை சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஆதரவு உங்களுக்கு நிறைவாக தேடி வருகிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகள் திருப்திகரமாக அமையும். எவ்வளவுதான் நெருக்கடி சிரமம் ஏற்பட்டாலும் கலைத்துறை ரீதியான பணிகளில் அபரிவிதமான வளர்ச்சி காணக்கூடிய வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு சிறப்பான சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய புதிய வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே கலைத்துறையில் அபரிவிதமாகவும் எளிதில் கைகூடக்கூடிய சந்தர்ப்பமும் நிச்சயமாக மிகவும் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. நிதி சார்ந்த விஷயங்களில் நிலைமைகளை சீர் செய்யக்கூடிய வகையிலும் பொருளாதார ரீதியான முன்னேற்ற உயர்வை சந்திக்கக்கூடிய வகையிலும் பல நல்ல மாற்றங்கள் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது அரசியல் சார்ந்த பணிகளில் கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு உயரும். இந்த தருணத்தில் எவ்வளவு பெரிய காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று பல நிகழ்வுகள் இருந்தாலும் அவற்றை தவிடுபடியாக்கி வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக முக்கிய முடிவுகளை எடுப்பதோடு மட்டுமல்லாது மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். உறுதியாகவே இதுவரை தொடர் தோல்வியை சந்தித்திருந்தாலும் வெற்றிக்கான வலுவான காரணத்தை உங்களது சூழ்நிலைக்கு ஏற்றவாறு உறுதிப்படுத்தக்கூடிய முதன்மையான வாய்ப்பை கிரகநிலைகள் உருவாக்குகின்றன. சனியின் வக்ர நிவர்த்தி மிக பெரிய அளவில் பங்கு வகிக்கிறது. எனவே தனுசு ராசிக்காரர்கள் தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விவசாயம் சார்ந்த பணிகளில் அடிப்படையான தேவைகள் பூர்த்தியாகும். கால்நடை வளர்ப்பில் நல்ல முன்னேற்றம் இந்த தருணத்தில் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான சிக்கல், சிரமம் என்று சொல்லக்கூடிய பல நிகழ்வுகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த வேளையில் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள சனி பகவான் அல்லது ஆஞ்சநேயர் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் வெற்றிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும்.